வரதானம் சதா கவனமாக இருந்து மாயாவின் ராயல் ரூப நிழலிலிருந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாயா ஃப்ரூப் ஆகுக. நிகழ்காலத்துல மாயா வந்து எது உண்மை அப்படிங்கிற புரிதலையும் உணரக்கூடிய சக்தியையும் மறைச்சு தவறானதை கூட உண்மைன்னு அனுபவம் செய்ய வைக்கும். ஒரு மேஜிக் நடக்குதுன்னா அந்த மேஜிக் வந்து தந்திரம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், அது உண்மையாலுமே கையிலிருந்து வந்தது, உண்மையாலுமே கத்தியாக குத்துனாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பொய் கூட உண்மையாக தோன்றும். அது போல தான் பேரு, புகழ், மரியாதை இதெல்லாம் வந்து நான் விரும்பலை அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் போலின்னு நமக்கு தெரியும். ஆனாலும் நமக்கே தெரியாமல் சூக்ஷ்மமாக அது வேணும், அதுதான் உண்மை அப்படின்னு நம்ம நினைக்க வைக்கும். இதுதான் ராயல் ரூப மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அந்த ராயல் ரூப மாயாவினுடைய நிழல் கூட உங்கள் மேலே படக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் பாதுகாப்பாகவும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பாபா இரண்டு அடிக்கோடிட்டு சொல்கிறாரு. அதாவது டபுள் அண்டர்லைன் பண்ணி சொல்கிறாரு. அந்த அளவுக்கு நம்ம எச்சரிக்கையோடு இருக்கணும்னு அர்த்தம். அப்போ மாயா என்ன பண்ணும், நமக்கே தெரியாம எது பொய்யோ எது ஒண்ணுமே இல்லையோ இதுதான் உண்மை அப்படின்னு அனுபவம் செய்ய வைக்கும். அந்த நிழல் கூட நம்ம மேலே படாத அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக கவனமாக இருக்கணும். அப்பதான் நம்ம மாயா ஃப்ரூப், அதாவது மாயாவை வென்றவராக ஆக முடியும். சரி, மாயாவை வென்றவராக ஆகணும்னா, மாயா ஃப்ரூப் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாபா சொல்றார் பாருங்க. உங்க மனசு தான் அப்படி மாறுது, உங்க புத்தி தான் இதுதான் சரியா இதுதான் தப்பான்னு தீர்மானிக்க முடியாம திணறுது. அதனால உங்க மனசு புத்திய நீங்க யூஸ் பண்ணாம பாபாவுடைய நினைவுங்கிற பாதுகாப்பு குடை நிழல் கீழே கொண்டு வந்துருங்க. அந்த மாதிரி கொண்டு வரும்போது அந்த ராயல் மாயையினுடைய நிழல் கூட நம்ம மேல படாது. அந்த அளவிற்கு மாயா ஃப்ரூப் ஆகுக அப்படிங்கிற வரதானத்தை பாபா நமக்காக கொடுக்கின்றார். ஓம் சாந்தி.